பொதுவாக நாற்பது வயதை தாண்டிய பிறகு அதற்கு முன்னால் இருந்த அதே உணவு முறை, வாழ்க்கை முறையை பின்பற்றக்கூடாது என ஆரோக்கிய வல்லுநர்கள் சொல்றாங்க. அதுவரைக்கும் செய்த எல்லா உணவு முறை தவறுகளையும் சரி செய்யக்கூடிய காலகட்டம் இது என சொல்லப்படுது. இந்த பருவத்தை நீங்கள் விட்டுவிட்டால் அதுக்கப்புறமா உங்களால் உங்களுடைய உணவு முறையை மாற்றிக்கொள்ளவே முடியாது என சொல்றாங்க. ஏராளமான உடல்நல கோளாறுகளையும் சந்திக்க வேண்டியிருக்கும். இதுல முதலாவதா சிவப்பு இறைச்சி சொல்லப்படுது. சிவப்பு இறைச்சியில புரதம் மற்றும் மினரல்கள் நம்ம உடலுக்கு கிடைக்குது. இதை நாற்பது வயது தாண்டிய பிறகு அதிகமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது என சொல்லப்படுது. ஏனென்றால் சிவப்பு இறைச்சி ஜீரணிப்பது மிக கடினமாக இருக்கும். சிவப்பு இறைச்சியில் இருக்கக்கூடிய கொலஸ்ட்ரால், இரத்த அழுத்தம், மாரடைப்பு போன்ற ஆபத்தான நோய்களுக்கு காரணமாக இருக்கும். அதுபோல சிவப்பு இறைச்சிக்கு யூரிக் அமிலத்தை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பும் அதிகம். இதனால இதை தவிர்ப்பது அவசியம் என சொல்றாங்க ஆரோக்கிய வல்லுநர்கள். அதுபோல உப்பு அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகள், கடைகளில் பாக்கெட்டுகளில் விற்கப்படக்கூடிய எந்த உணவாக இருந்தாலும் அதுல பதப்படுத்தியா சோடியம் அதிகமாக சேர்க்கப்பட்டிருக்கும். டின்களில் அடைக்கப்பட்ட உணவுகள், ஊறுகாய் வகைகள், அப்பளம் உள்ளிட்ட எந்த ரெடிமேட் பாக்கெட் உணவிலும் விரைவில் கெட்டு போகாமல் இருக்க உப்பு அதிகமாக சேர்க்கப்பட்டிருக்கும். இதை தொடர்ந்து எடுத்துக்கொண்டு வரும் பொழுது உடல்ல சோடியம் அதிகரித்து ஹைப்பர் டென்ஷன் பிரச்சனை ஏற்படும். முடிந்த வரைக்கும் வீட்டில் சமைத்த உணவுகளை எடுத்துக்கொள்ளுங்க, அதுவும் உப்பை குறைவாக சேர்த்து. அதுக்கப்புறமா பொரித்த உணவுகள், நாற்பது வயதை தாண்டிய பிறகு பொரித்த உணவுகளை எடுத்துக்கொள்வதை குறைத்துக் கொள்ள வேண்டும் என சொல்லப்படுது. எப்போதுமே வறுத்த பொரித்த உணவுகள் சாப்பிடுவது ஒரு திருப்தியை கொடுக்கும். அதிலும் சிக்கன், மட்டன், மீன் போன்றவற்றை அதிகமாக பொரித்து சாப்பிடுவோம். நாற்பது வயதிற்கு மேல் இப்படி பொரித்த உணவுகளை எடுப்பதை தவிர்க்க வேண்டும் என சொல்லப்படுது. இது உடல்ல கொலஸ்ட்ரால் அதிகரித்து மாரடைப்பு உள்ளிட்ட பிரச்சனைகள் வர காரணமாக மாறிவிடும். அதோடு கல்லீரலையும் சேர்த்து பாதிக்கும். எலும்புகளில் சேர்ந்து அதிக வலியை ஏற்படுத்தும் எனவும் சொல்லப்படுது. அதுக்கப்புறமா சர்க்கரை சேர்த்த உணவுகள், நம்ம சாப்பிடக்கூடிய உணவில் சேர்க்கப்படக்கூடிய உப்பே ஆபத்து நிறைந்தது. அதைவிட பல மடங்கு ஆபத்தானது சர்க்கரை. அதிகமாக சர்க்கரையை நாம் எடுத்துக்கொள்ளும் பொழுது உடலில் இருக்கக்கூடிய உள்ளுறுப்புகள் பாதிக்கப்படும். குறிப்பாக இரத்த குழாய் போன்றவற்றில் இந்த சர்க்கரை தங்கி இரத்த குழாய்களில் சேதத்தை ஏற்படுத்தும், எலும்புகளை பாதிக்கும். கொழுப்பை விட சர்க்கரை மோசமானது. உடல்ல எல்லா பாகத்தையும் சிதைக்க ஆரம்பித்துவிடும். அதனால சர்க்கரையும் நாற்பது வயதை தாண்டி குறைப்பது நல்லது. அதுபோல நாற்பது வயதை தாண்டி மதுபானங்களை எடுத்துக்கொள்ளவே கூடாது. நாற்பது வயதை தாண்டிய பிறகு இது கல்லீரலை மிக வேகமாக பாதிக்க தொடங்கும்.